இப்போ நம்ம வந்து உளுந்து வந்து வாங்கிட்டு போகிறோம். என்ன ரகம் வாங்கிட்டு போகிறீங்க?
வம்பன் வம்பன் பதினொன்று.
வம்மன் பவன். உங்கள் பேர் சொல்லுங்க. கவி.
கவியரசு.
உங்கள் பேர் க கமலக்கண்ணா.
கமலகண்ணன்.
அண்ணன் பேர் என்ன?
முருகன் சார்.
முருகன். உங்கள் பேர் என்ன?
பாபு.
பாபு. உங்கள் பேர்?
தினேஷ்.
தினேஷ். என்ன ஊருண்ணா?
கடம்பூர்.
கடம்பூர். கடம்பூர்ல வாங்கிட்டு போகிறீங்க. இப்போ பரவலாக ஒரு பேச்சு இருக்குது ஊருக்குள்ளே. என்ன பேச்சுன்னா, இந்த வெள்ளை ஈ மூலம் பரவக்கூடிய மஞ்சள் தேமல் நோய். மஞ்சள் தேமல் நோய் வர்றது வராமல் இருக்கிறது என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம விதையிலே ஒரு கிலோ விதைக்கு அஞ்சுலேருந்து பத்து கிராம் என்னது இமிடா குளோபரேட்னு சொல்லிட்டு டபிள்யூஎஸ் இருக்குது. அந்த மருந்து கலந்து நாம் ஒரு இருபத்தி நாலு நாள் வச்சிருந்து அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலர் ப்ராசஸ் என்ன பண்ணுவீங்களோ அது பண்ணிவிட்டு நீங்கள் விதைச்சிங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளைக்கு வெள்ளையே வராது. வெள்ளையே வராமல் இருந்தாலே இந்த மஞ்சள் தேமல் நோய் வராது. சார் மீறி வந்துடுச்சு சார், என்ன சார் பண்ணுறது? ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் இருக்குது, என்ன சார் பண்ணணும்னா, எங்கேயாவது ஒரு செடி ரெண்டு செடி இருக்கும், பார்த்த உடனே உடனே பிடிங்கிடணும். பிடுங்கி கொண்டாந்து மண்ணை பறித்து வயலுக்கு வெளியில் மண்ணை பறித்து போட்டு மூடிடணும். இது மூடிட்டு உடனே என்ன பண்ணணும், நம்ம மஞ்சள் கலர் அட்டை பொட்டாட்டை இருக்குங்களா, அது வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு இடத்துல வச்சிங்கன்னா அந்த வெள்ளையை ஒட்டிக்கும். அப்போ வெள்ளையை கண்ட்ரோல் ஆனாலே இந்த மஞ்சள் தேமல் நோய் வராது. சார் இது மீறி வருது சார், என்ன சார் பண்ணலாம்? இதுக்கு வைத்தியமே இல்லையா இருக்குன்னா இருக்குது. ஐந்தில கரைசல் இருக்குது. ஆடு மாடு திங்காத திங்காத இது இருக்குது. கத்தாழை, நொச்சி, ஆடாதொடை, வேம்பு, இந்த மாதிரி வேலிப்பருத்தி, பீனாரி, நாயுருவி, சரிங்களா?
கத்தாழை, வேம்பு,
இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச இடத்துல கிடைக்கக்கூடிய தழைகளை எடுத்து ஐந்தில் கரைசல் தயார் பண்ணி ஒரு லிட்ரு ஐந்தில் கரைசல் எடுத்தீங்கன்னா மீதி ஒம்பது லிட்ரு தண்ணி ஊற்றணும்.
தண்ணி தண்ணி.
தண்ணியை ஊற்றி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா பயிர் நல்லாயிருக்கும், பூச்சிலாம் ஓடி போகும். எது வெள்ளையும் ஓடி போகும். வெள்ளையை ஓடினாலே மஞ்சள் தேமல் நோய் வராது. இதெல்லாம் தெரிஞ்ச தெரிஞ்ச விஷயந்தான், உங்களுக்கு ஞாபகம் சொல்கிறேன். ம் எல்லாம் பயன்படுத்திக்கிங்க. ம் ஓகே, கட் பண்ணுங்க.